நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பயனளிக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்க்க போகிறோம்னா, சொட்டு நீர் பாசனம் மற்றும் தெளிப்பு நீர் பாசனத்திற்காக நூறு சதவீத மானியத்தில், அதாவது கிட்டத்தட்ட இலவசனே சொல்லலாம், அந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த சொட்டு நீர் பாசனத்திற்காக தோட்டக்கலைத்துறையில் அணுகி இதற்காக வந்து நீங்கள் பயன்பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இதற்காக என்னென்ன ஆவணங்கள்லாம் நீங்கள் சமர்ப்பிக்கணும், அதற்காக கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நேரடியாகவே கால் பண்ணியே கேட்டு இதற்கான டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்க முடியும். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புது நண்பர்கள் வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய மத்திய மாநில அரசுகளோட நலத்திட்டங்கள் மற்றும் மானிய திட்டங்கள் மற்றும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள்லாம் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளார பார்க்கலாம். தெளிப்பு நீர் பாசனத்திற்காக நூறு சதவீத மானியம் வழங்கப்படும் என விவசாயிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதற்காக அரசோட அறிவிப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தெளிப்பு நீர் பாசனம் மற்றும் சொட்டு நீர் பாசனத்திற்காக மானியம் பெற விவசாயிகளுக்கு மாவட்ட நிர்வாகம் அழைப்பு விடுத்துள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் மா கோவிந்தராவ் தெரிவித்திருப்பதாவது: மாவட்டத்தில் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தின் கீழ் பயிர் பரப்பு விரிவாக்கம் இனத்தில் ரூபாய் நாற்பத்தி ஏழு புள்ளி முப்பது லட்சம் மற்றும் சொட்டு நீர் தெளிப்பு நீர் பாசனத்திற்காக இனத்தில் எண்பத்தெட்டு லட்சமும் ரூபாய் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் நிதியாண்டிற்கு நிதி இலக்கு பெறப்பட்டுள்ளது. மேலும் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையின் சார்பில் மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் தஞ்சாவூர், பூதலூர், திருவையாறு, ஒரத்தநாடு, பாபநாசம், கும்பகோணம், திருவிடைமருதூர், திருப்பனந்தாள், பட்டுக்கோட்டை, மதுக்கூர் மாவட்டம், அம்மாப்பேட்டை ஆகிய வட்டாரங்களில் அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர்களை அணுகி இதற்காக பயன்பெறலாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. பயனாளிகள் தேர்வு செய்யப்படும் திட்டம் செயல்படுத்தப்படும் திட்டமானது சொட்டு நீர் தெளிப்பு நீர் பாசனத்தில் சிறு குறு விவசாயிகளுக்கு பத்து சதவீத மானியமும் இதர விவசாயிகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீத மானியமும் வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மானியங்களை பெற்று விவசாயிகள் பயன்பெறலாம். இந்த திட்டத்தில் தொடர்பான கூடுதல் விவரங்களை பெறுவதற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய கீழ்கண்ட அலுவலகங்களில் தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. செல் தஞ்சாவூர் துணை இயக்குனர் தொண்ணூற்றி ஒம்பது அறுபத்தஞ்சு முப்பத்தி ஆறு இருபத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு, உதவி இயக்குனர்.